வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மாங்காய் சீசன் இது பழக்க வர ஆரம்பிச்சிடும். இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தான். 2 மாங்காய் ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கும். இதை இப்படி தோலை செத்திட்டு அதை இப்படி பீஸ் பீஸாக பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். ஆனால் இப்படி பண்ணி நம்ம குக்கரில் வைக்கும்போது ஈஸியாக வெந்துடும். அதனால் நம்ம துருவில் வெட்டி வச்சுருக்கோம். இந்த தோலை நம்ம தூக்கி போட வேண்டாம். வெயில்லையோ இல்லை அப்படியே வீட்லேயே 2-3 நாள் காய வச்சா அதை சிப்ஸு பண்ணலாம். அதையும் இதில் கடைசியில் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தொக்கு தான் பண்ண போகிறோம். அடுத்தது ஒரு இன்ஸ்டன்ட் ஊறுகாய் பண்ணலாம். இப்போ இந்த தொக்குக்கு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எவ்வளோ எண்ணெய் விட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஊறுகாய் லைஃப் இருக்கும். வெளியிலே கூட வைக்கலாம். ஆனால் நான் ஃப்ரிட்ஜில் தான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். இது 2 மாதம் வரல வரும். இப்போது எண்ணெயில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இப்போல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேவைன்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கடுகு போட்டு அதை பூண்டு வதங்கினதும் நம்ம மாங்காயை வெட்டி வச்சுருக்க மாங்காயை அதில் சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே நான் அஞ்சரை பெட்டியை எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டேன். இப்போல் கையோட கையாக செய்யும்போது நமக்கு வேலை ஈஸியாகும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அந்த சூட்லேயே இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஊறுகாய்னாலே உப்பும் உரப்பு எண்ணெய் இதெல்லாம் தான். நம்ம இப்போ இதை கலந்து விட்டுட்டு குக்கரோட விசில் போட்டு மூடி போட்டு ஒரு விசில் விடலாம். அதுவே அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் முன்னாடியிலே எடுத்து திறந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிட்டே வாங்க. எண்ணெயை நல்லா ஊற்றி திருப்பி மூடி வச்சு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம எடுத்துடலாம். விசில் வரணுங்கிற அவசியம் கிடையாது. விசிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே மாங்காய் வாசனை வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நல்லா வெந்து குழஞ்சி இருக்கும். அதை எடுத்து நம்ம மசிச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கலாம்.
இப்படி வெந்ததில் ஒரு சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன் மிளகாத்தூள். உங்கள் மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. மிளகா உப்பெல்லாம் உங்கள் காரத்துக்கு உப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஊறுகாய்க்குனே அரைச்சி வச்சுருக்க பொடி. பெருங்காயமும் வெந்தயமும் எடுத்து பொடி வறுத்து நல்லா எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் இதுக்கு ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த பெருங்காயம் நீங்கள் அளவு அதிகமாகவும் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். எந்தெந்த ஊறுகாய் செய்கிறீங்களோ அப்போ அதுக்கு இது தேவைப்படும். இப்போ அது மேலே மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தலை தலை தலைன்னு எண்ணெய் அடி பிடிக்காமலும் இருக்கும், தலை தலைன்னு எண்ணெயும் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துங்க, உப்பு உரைப்பு இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் நான் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் சாம்பார் சாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ பிடிக்கும் ஊறுகாய்னா. எந்த ஊறுகாயாக இருந்தாலும். இப்போ திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது மேலே கொஞ்சம் தலை தலைன்னு நிற்கிற மாதிரி பல பலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது. நான் இதில் கொஞ்சம் குறைச்சலாகவே சேர்த்துருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நான் கொஞ்சம் குறைவாக சேர்க்குறேன். இப்படி நம்ம ஊறுகாயில் சேர்த்து கொஞ்ச நேரம் கிளறுனா போதும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி தான் இருக்கும். தண்ணியே நம்ம ஊற்றலை, அதனால் நல்லா தான் இருக்கும். இப்போ இது போல் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதை தயிர் சாதத்தோடு தான் சாப்பிட போகிறேன். அட்டகாசமாக இருந்தது. இது சாம்பார் சாதத்து கூட கூட வச்சு சாப்பிடலாம். வத்த குழம்பு சாதம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் இந்த மாங்காய் சீசன்லேயே தான் நம்ம சாப்பிட முடியும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இந்த மிளகாத்தூள் பவுடர் போட்டிருக்கேன் நான் இதில். அது இல்லாமல் நீங்கள் வறுத்து கூட பொடிச்சு போடலாம். எல்லாத்தையும் பெருங்காயம், வெந்தயம், மிளகாய் எல்லாத்தையும் வறுத்து பொடிச்சும் போடலாம். இப்படி செய்யலாம். இப்போ நான் இதை ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண தான் போகிறேன்.
ஆனா இந்த ஸ்மெல் அப்போ.
கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்தது நாம் மாங்காயை கட் பண்ணி உடனே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஊறுகாய். இதை வச்சுலாம் சாப்பிட முடியாது, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாங்காயை துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணால் ஈஸியாக கட் பண்ண முடியுது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நீட்டு வாட்டில் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கிட்டு, நான் மாங்காயை விட்டு வெளியிலேயே எடுக்கலை, அப்படியே தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சுற்றி சுற்றி இது போல் கட் பண்ணால் உங்களுக்கு பீஸ் பீஸாக அழகாக வந்துடும். இப்படியும் கட் பண்ணலாங்கிறதுக்காக நான் உங்களுக்காக கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா அழுத்தி கீழே கொட்டை வரலும் நீங்கள் அழுத்தி கட் பண்ணிங்க. அப்புறம் அப்படியே கன்னத்தெல்லாம் அரிஞ்சோன்னா ஈஸியாக மாங்காயை விட்டு வெளியில் வந்துடும். கட் பண்ணும்போதே அழகாக வருது பாருங்கள். ரொம்ப பெரிய பீஸாக இருந்தால் அதை நம்ம சின்னது பண்ணிக்கலாம். இது போல் நம்ம நீட்டாகவும் குறுக்கையும் கட் பண்ணி ஈஸியாக அப்புறம் நிமித்து கன்னத்தை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணினோன்னா ஈஸியாக கட் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் இதை காமிச்சிருக்கேன். இப்படி கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே உதுத்து விட்டுக்குங்க. ரொம்ப நல்லா சுத்தமாக நம்ம கட் பண்ண முடியுது பாருங்கள். எவ்வளோ அழகாக கட் பண்ணியாச்சு நம்ம. இப்போது இதை எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டுங்க. போட்டுட்டு நம்ம அதில் நம்ம முன்னாடி இதில் காமிச்ச அதே தூள் தான், ஊறுகாய்க்கான பெருங்காயமும் வெந்தயமும் சேர்த்த தூளும் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாமே காரம் உப்பு எல்லாம். நான் வெறும் மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன், கடையில் வாங்கின தூள் தான். இதெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயமும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பொடியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா குலுக்கி கண்டெய்னர் மூடி நல்லா அப்படியே கூட குலுக்கிக்கலாம். குலுக்கி எடுத்து வச்சு நம்ம இதில் நல்லெண்ணெயில் கடுகு தான் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் தாராளமாக நம்ம எண்ணெயை வச்சு காய வச்சு நான் இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து தாளிக்க போகிறேன். இப்போ இதை குலுக்கிக்கலாம். நல்லா குலுக்கி ஈவனாக ஒன்றானதும் நம்ம கடுகு தாளிச்சுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அந்த சூட்டோடு அப்படியே எடுத்து நம்ம பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காய் மேலே கொட்டுங்க. கொட்டி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டிதான். இது ஒரு அற்புதமான இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய மாங்காய் ஊறுகாய். இதுக்கு செம்பழமாக இருந்தால் ரொம்பவே நல்ல டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை ஒரு வாரம் தான் வச்சு பயன்படுத்தலாம். அதுவும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு பயன்படுத்தணும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டும் அதிகரிக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோ இப்போது நம்ம அந்த தோல் 2-3 நாள் காஞ்சிடுச்சு, முடுக்குன்னு உடையிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வறுக்க போகிறோம். எண்ணெயில் போட்டு நான் கொஞ்சம் அதிகமாக வறுத்துட்டேன். போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்து கரகரன்னு சத்தம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ரொம்ப நேரம் மாற வேண்டாம். வறுத்து எடுத்து நம்ம இது மேலே கொஞ்சம் காரமும் உப்பும் தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். இதை நீங்கள் பழத்தில் கூட செய்யலாம். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தீ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதில் சிட்டிகை அளவுக்கு போதும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டியில் வறுத்துருக்கீங்களோ இதை விட பழத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பழத்தோலை கூட இந்த மாங்காயை கொஞ்சம் காயோடு சேர்த்து எடுத்துங்க. சிட்டிகை அளவுக்கு மிளகாத்தூளும் சிட்டிகை உப்பும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஸ்நாக்ஸ் மாதிரி கரகரன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பழத்தில் செஞ்சால் இதை விட சூப்பராகவே இருக்கும். பழத்தையும் நீங்கள் அப்படி தோல் எடுத்து காய வச்சு வெயில்லையும் காய வைக்கலாம், வீட்லேயும் அப்படியே வச்சிங்கனாலே காஞ்சி போயிடும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.